எங்கள் தம்பி தமிழ்செல்வன் வந்து சாமிக்கு எலுமிச்சங்காய் குத்தி அருள்வாக்கு கேட்கறக்காக வச்சிருக்கிறாங்க. இப்போ கோயிலில் 3 எலுமிச்சம்பழம் குத்தி இருக்கிறாங்க. இப்போது நீங்கள்
கேளுங்க,
இங்கிருந்தே தானே கேட்டுக்கணுங்களாண்ணா? கேளு செல்வம், உனக்கு என்ன வேணுமோ அதை மனசுலேயே நினச்சிக்கணுங்களாண்ணா?
வீசும்.
இல்லை
என்ன காரியம்னா அதை செய்யுங்க, நீங்கள் கேளுங்க. அது ஆகுதா இல்லையான்னு தெரியும் உங்களுக்கு.
மனசில் நினச்சிட்டாலும் சரி, நேரடியாக சொல்லிட்டாலும் சரி செல்வா.
ஆகுதுன்னா வலது பக்கம் வீசும், ஆகாதுன்னா இடது பக்கம் வீசும்.
ஓ, அதே எடுத்து வீசிடுங்களா?
ஓகேவா? சுற்றிட்டு வாங்க, ஒரு ரவுண்ட் ரவுண்ட் சுற்றிட்டு வாங்க.
எப்படிண்ணா அதே தானாக வீசிருச்சு பாருங்க.
அதான் நீங்கள் வந்து ரொம்ப ஃபேமஸ்.
இந்த சாமியோட சக்தி அதுதான்.
நீங்கள் என்ன இப்போ போய் பாருங்க, இந்த காரியம் வந்து ஜெயாகும், வெற்றியாகும்.
இப்போ இது எந்த பக்கம் வீசிக்குதுண்ணா?
வலது சைடு,
ஓ, வலது சைடு தான் வீசிக்குது.
ரைட் சைடு திருஷ்டி காய் ஏதாவது அடிச்சுக்கிறீங்களா? எந்த தடையும் இல்லாமல் திருஷ்டி கிஷ்டி காய், எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு திருஷ்டி கிஷ்டி காய் அடிச்சுக்கிறீங்களான்னு.
காயுங்களா?
தேங்காய் தலை சுற்றி உடைப்போம்.
இல்லை, அது கிட்ட ஃபஸ்ட்டாக வந்துக்கிறதா அடுத்ததாக ஆயிட்டா.
Okay okay.
செல்வா, வலது புறம் தான் விழுந்துக்குதாம்மா. உனக்கு நீ நல்ல நீ நினச்சதெல்லாம் நடக்க, உன்ற காரியம் கைகூடு. பரவாயில்ல, சாமி நீ இத்தனை நாள் கஷ்டப்பட்டு அதுக்கு ஒரு பலன் கொடுப்பாருன்னு நம்புவோம். நல்லா உளுந்து கும்பிட்டுக்கோ. அண்ணா, உங்கள் பேர் என்னங்கண்ணா?
எங்கள் பேர் மூர்த்தி அப்படின்னு.
மூர்த்திங்களா?